பொழுது இருட்டி கொண்டு வந்தது. தெரு விளக்குகள் வழக்கம் போல இருட்டுக்கு துணையாக எரியாமல் நின்றிருந்தது. கோவிலுக்கு போன அம்மா இன்னும் வரவில்லையே என்று வீட்டை விட்டு வெளியே வந்தேன். குளிர் காற்று முகத்தில் அறைந்தது. டிசம்பரில் போனால் போகிறது என்று எப்போதாவது தலையை காட்டும் ஈரப்பசை கலந்த காற்று. உங்க மதுரையில வருஷத்துக்கு மூணு சீசன் தான், ஹாட், ஹாட்டர், ஹாட்டஸ்ட் என்று என் நண்பன் மூர்த்தி சொல்லி சிரிப்பான். மூர்த்திக்கு அப்படி ஒன்றும் சொந்த ஊர் ஊட்டியோ கொடைக்கானலோ இல்லை. பக்கத்தில் இருக்கும் தேவக்கோட்டை தான். மானம் பார்த்த பூமி இருந்தாலும் மதுரை என்றால் அப்படி ஒரு கேலி. கை கடிகாரம் மணி ஆறரை என்றது. பெங்களூர் பஸ் ஒன்பது மணிக்கு. அம்மா வந்ததும் சாப்பிட்டு விட்டு சொல்லிக் கொண்டு போக வேண்டும். எட்டு மணிக்கு கிளம்பினால் சரியாக இருக்கும். அம்மா வருகிறாளா என்று இருட்டை துளைத்து கொண்டு வலது பக்கம் பார்வையை செலுத்தினேன். என்ன கண்டு கொள்ளாமல் நிற்கிறீர்கள் என்று அரை இருட்டிலிருந்து குரல் வந்தது. தொடர்ந்து தலையில் சுற்றிய மஃப்ளருடன் எதிரே பெரிய மீசையும் சிறிய முகமுமாக, அட ஆரோக்கியமா, இந்த இருட்டுல தெரியல என்றேன். உங்க தமிழ்தான் காட்டி கொடுத்தது. ஆரோக்கியம் உள்ளூர் பள்ளி ஒன்றில் தமிழாசிரியர். சிறு வயதிலிருந்தே சுத்த தமிழில்தான் பேசுவான். அப்படி என்றால் நாங்கள் மட்டும் உங்களை எப்படி பார்த்தோம்? அதாவது நீங்கள் மிகவும் சிகப்பு, நான் இருட்டு வண்ணம், அப்படிதானே என்றபடி ஒரு இடி சிரிப்புடன் என்னை தழுவி கொண்டான். நீ எப்போது பெங்களூரிலிருந்து வந்தாய் என்று இருமிக் கொண்டே கேட்டான். நேத்தி காலம்பர. அதுதானே பார்த்தேன். நேற்றைக்கு முன்தினம்தான் கடை தெருவில் அம்மாவை பார்த்தபோது நீ வரப்போவதாக சொல்லவே இல்லையே. ஆமா, திடீர்னு கிளம்பி வந்தேன். நான் வரப்போறது அம்மாவுக்கு முன்கூட்டியே தெரியாது என்றேன். எவ்வளவு நாட்கள் இங்கே தங்குவாய் என்று கேட்டான் ஆரோக்கியம். இன்னும் ரெண்டு மணி நேரம், ஒன்பது மணிக்கு பஸ் என்று சிரித்தேன். ஆரோக்கியமும் இருமிக் கொண்டே சிரித்தான். என்ன இப்படி இருமுற? ஆரோக்கியம்னு பேர் வச்சுக்கிட்டு ஏதாவது மருந்து சாப்பிட்றியா? டாக்டரிடம்தான் போய் கொண்டிருக்கிறேன். இந்த இரவு பனியின் தொல்லை தான் இருமலுக்கு காரணம் என்றான். பனியா? இதெல்லாம் ஒரு குளிரா? வேடிக்கை தான் போ என்றேன். நீ பெங்களூர்ல குளிர்ல ஊறி விட்டு இப்படிதான் பேசுவாய் என்றான் ஆரோக்கியம். ஒரு முறை அம்மாவிடம், இங்கே எதற்கு தனியாக இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? இருக்கிறது ஒரு மக ஒரு மருமக, அவர்களுடன் கூட சுகமாக இருந்து பேர குழந்தையை வைத்து கொண்டு நேரம் போவது தெரியாமல் கொஞ்சம் விளையாடி கொண்டு இன்பமாக இருக்க வேண்டியதுதானே என்று கேட்டேன். இல்ல, அங்கு குளிரு மிக அதிகம். பகல் இரவு எந்த பொழுதிலும் கை கால் உடம்பு எல்லாவற்றின் மீதும் ஐஸ் கட்டிகளை வைத்து கொண்டு இருப்பது போல அப்படி ஒரு குளிர் எனக்கு ஒத்துக்கொள்ளாது என்று சிரித்தார்கள் என்று ஆரோக்கியம் சிரித்தான். நானும் சிரித்தேன். சரி, நான் வருகிறேன். அடுத்த முறை வரும்போது அமைதியாக மிகுந்த நேரம் பேசலாம் என்று விடைபெற்றேன்.
நான் மறுபடியும் தெருக்கோடியை பார்த்தேன். அம்மா இன்னும் வந்த பாடில்லை. நான் வாசல் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டேன். ஆரோக்கியத்திடம் அம்மா பெங்களூருவுக்கு போகாததற்கு சொன்ன காரணம் மனதை நெருடிற்று. ஆனால் உண்மையான காரணத்தை, அந்த வெக்கங்கெட்ட கதையை வெளியே சொல்ல முடியுமா என்ன? கடந்த வருடங்களில் எவ்வளவோ தடவை நினைவுக்கு வந்து என்னை சித்திரவதை செய்த காட்சிகள் மறுபடியும் இப்போது உட்கார்ந்திருக்கையில் கூடவே வந்தது. அன்று நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. அன்று என்னால் மூன்று வருடங்களுக்கு முன்பு ஒரு பின்னிரவில் இரவு எப்போதும் மயக்கத்தை தரக்கூடியது. அதனுடன் ராமாமிர்தத்தின் வீட்டில் அளவுக்கு மீறி குடித்த விஸ்கியும் சேர்த்து கொண்டதில் நான் அதிகமாகவே மயங்கி கிடந்தேன். நடப்பதற்கு கூட சற்று கஷ்டமாக இருந்தது. மணி பன்னிரண்டுக்கு மேல் ஆகியிருந்தது. இங்கேயே படுத்துக்கோ, காலம்பர ஆத்துக்கு போ என்று ராமாமிர்தம் சொன்னான். ஆனால் காலையில் சீக்கிரம் ஆபீஸுக்கு போகணும் என்று கிளம்பிவிட்டேன். ஒன்பது மணிக்கு போர்டு மீட்டிங். பாஸ் போவதற்கு முன்பு அவனுக்கு கிளிப்பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பது போல தயார் செய்து கொடுக்க வேண்டும். மத்தியானம் அவனுக்கு சண்டை போட வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டான். மாலை ஐந்தரை மணிக்கு ஆபீஸ் விடுகிறது என்றால் ஐந்து மணிக்கு கிளம்பிவிடும். அவன் என்னை பார்த்து, கொஞ்சம் லேட் ஆனாலும் உட்காந்து வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு போ. சின்ன வயசுல முன்னுக்கு வரணும்னா நல்லா கஷ்டப்பட்டு உழைக்கணும். கடிகாரத்தை பார்த்துக்கிட்டே வேலை செய்யக்கூடாது என்று உபதேசம் செய்தான். எனக்கு ரொம்பவும் கோபம் வந்துவிட்டது. ஒரு வாரமாக காலையில் சீக்கிரம் வந்து இரவு பத்து பத்தரை என்று வீட்டுக்கு போய் கொண்டிருந்தேன். போதாக்குறைக்கு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் வந்து வேலை செய்தவனிடம் இப்படி பேசினால் வாக்குவாதம் வளர்ந்து விட்டது. அந்த அசம்பாவிதத்தை மறக்கத்தான் ராமாமிர்தம் வீட்டில் மயங்கி கிடக்கிற மாதிரி ஆகிவிட்டது. வீட்டில் என்னை இறக்கிவிட்ட டிரைவரிடம் காரை எடுத்துக்கொண்டு போய்விட்டு மறுநாள் காலையில் சீக்கிரம் வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கோ என்று சொன்னேன். லிப்டில் ஏறி மூன்றாவது மாடியில் இருந்த வீட்டை அடைந்தேன். நல்ல வேளையாக கதவு சாவி என் வசம் இருந்தது. இந்த நேரத்துக்கு சரோஜா தூங்கிவிட்டாளா அல்லது எனக்காக விழித்து கொண்டு இருக்கிறாளோ என்ற குற்ற உணர்ச்சியும் நினைத்தபடி சப்தமில்லாமல் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றேன். நாலடி நடப்பதற்குள் ஹால் லைட் திடீரென்று எரிந்தது. திடுக்கிட்டு பார்த்தேன். அப்பா. அவர் உடல் லேசாக நடுங்கிக் கொண்டிருந்த மாதிரி எனக்கு தோன்றிற்று. ஒருவேளை என் மயக்கத்தில் எழுந்த பிரம்மையோ? நீங்க தூங்கலையாப்பா? எப்படி எனக்கு தூக்கம் வரும் என்று அவர் கேட்டார் சற்று குரலை உயர்த்தி. ஏன், என்ன ஆச்சு? உடம்புக்கு ஏதாவது பண்றதா? ஜுரங்கிறோன்னு அப்படி ஏதாவது வந்து சீக்கிரம் மண்டையை போட்டுட்டாதான் தேவலையே. இந்த கன்றாவியை எல்லாம் பார்க்காம ஒளிஞ்சிட்டா உனக்கு நிம்மதியா இருக்கும். அவர் உதடுகள் கோபத்தில் நடுங்குவதை கவனித்தேன். சரி, இப்ப நீங்க போய் படுத்துக்கோங்க, காத்தால எல்லாத்துக்கும் பேசிக்கலாம் என்று அவன் சொன்னான். அப்போது எங்கள் பெட்ரூமில் விளக்கு எரிந்தது. சரோஜா எழுந்து விட்டாள். எதை பத்தி நீ டெய்லி எப்ப குடிச்சுக்கிட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவேங்கிறத பத்தி பேசலாமா காலையில?
கையை பற்றி அறைக்கு அழைத்துச் செல்லலாம் என்று அவர் அருகே சென்றேன். என்னம்மா நாத்தம் வாயிலிருந்து, தள்ளி நில்லுடா என்றார் அப்பா. எனக்குள் கோபம் முளை விடுவதை உணர்ந்தேன். இது என்ன நடுராத்திரி நாடகம்? இருந்தும் கட்டுப்படுத்தி கொண்டு சற்று பரிவான குரலில், அப்பா நீங்க போய் படுத்துக்கோங்க, காத்தால பார்க்கலாம் என்றேன். கிழவர் மசிந்து போவதாக இல்லை. ஏண்டா இப்படி கெட்டழிஞ்சு போய்கிட்டே இருக்க? உன்னை படிக்க வச்சு மேலே கொண்டு வந்ததுக்கு பதிலா இப்படி தலை குனிஞ்சி என்னை நிக்க வைக்கணும்னு உனக்கு எப்படிடா தோணிடுத்து? நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? குடிச்சு கூத்தடிச்சுக்கிட்டு நடுராத்திரி வர, இங்க நாங்களெல்லாம் தூங்காம கொட்டை கொட்டை முழிச்சுண்டு உன் பொண்டாட்டியானா பிள்ளைத்தாச்சி, அவ நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு தூங்க போகாம உனக்கு முழிச்சுக்கிட்டு இருக்கா. அவ எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும் இந்த சமயத்துல. யாரும் கேட்பார் இல்லைன்னு ஆயிடுத்தா உனக்கு? நீ அவ பக்கத்துல இருந்து பாத்துக்கிறதுக்கு பதிலா குடிச்சிட்டு நாரிட்டு வந்து நிக்கிற. இதெல்லாம் சரோஜா கேட்டு கொண்டிருப்பாள் என்கின்ற நினைப்பே எனக்குள் மிகுந்த ஆத்திரத்தை கிளப்பிவிட்டது. என்ன ஒரு அவமானம்! ஷட்டப் என்றேன். என்னது? ஆமா, பேசாம உங்க ரூமுக்கு போய் படுக்கையில விழுங்கோ. டேய், என்னடா மரியாதை இல்லாம பேசுற? நீங்க இப்ப இதோட நிறுத்திட்டு உங்க ரூமுக்கு போனா மரியாதை கெடாம இருக்கும். போகலன்னா என்ன பண்ணுவ? நான் பேச வாயை திறக்கும் முன் சரோஜா அறையிலிருந்து ஓடி வந்தாள். என்ன இது, அப்பா கிட்ட இப்படி பேசிக்கிட்டு உள்ளே வந்து படுங்கோ என்றாள். சரியா பேசினா எல்லாம் சரியா இருக்கும் என்று முணுமுணுத்தேன். யார் சரியா இல்ல? நானா? ஓஹோ, உன்ன மாதிரி குடிச்சிட்டு வந்து பேசினாதான் உனக்கு சமதையா நான் இருக்க முடியுமாக்கும் என்று சிரித்தா. சும்மா குடி குடின்னு உளறிக்கிட்டு இருக்காதேங்க. I know my limit என்றேன் மறுபடியும் முளைத்தெழுந்த கோபத்துடன். ஐயோ, இது என்ன பேச்சுக்கு பேச்சு பேசிக்கிட்டு உள்ள போய் படுங்கோ. அப்பா உங்களுக்கு ஏற்கனவே பிரஷர் ஜாஸ்தி, எதுக்கு இப்படி உங்களை போட்டு வருத்துகிறேன்? கொஞ்ச நேரம் நிம்மதியா படுத்து தூங்குங்கோ, காத்தால எழுந்து பார்த்துக்கலாம் என்றாள் சரோஜா. இல்லம்மா, இந்த கச்சடாவுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். ஆத்துக்கு பெரியவனா இருந்துகிட்டு நீ இந்த சமயத்துல இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத நினைக்கிறத என்னால சகிச்சிக்க முடியாது. இப்படிதான் நடந்துகிட்டே இருக்கும்னா நான் வேற எங்கேயாவது போயிட வேண்டியதுதான் என்றாள். சரி போங்கோ என்றேன். சரோஜா வேக வேகமாக என் அருகே வந்து என் வாயை பொத்தினாள். என்னை அப்படியே தள்ளி கொண்டு எங்கள் அறைக்குள் சென்றாள். நான் ஓர கண்ணால் அப்பாவை பார்த்தேன். சக்தியெல்லாம் கரைந்து கீழே விழுந்து விடுபவர் போல நின்றார். பிறகு ஹாலில் இருந்த நாற்காலியில் சாய்ந்து கொண்டார். என்னை படுக்கையில் உட்கார வைத்துவிட்டு சரோஜா வெளியே சென்றார். அவள் அப்பாவிடம் பேசுவதும் அவர் நாற்காலியிலிருந்து எழும் சப்தமும் கேட்டது. சரோஜா திரும்பி வந்தாள். என்னை பார்த்து கோபத்துடன், உங்களுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சு போச்சா? என்ன பேச்சு பேசிட்டேன், அதுவும் சொந்த தகப்பனாரிடம் என்று அடிக்குரலில் இறைந்தாள். அவர் பேசினது எல்லாம் உன் காதுக்கு ரொம்ப வேண்டி இருந்ததாக்கும். அதுக்காக என்ன வேணும்னாலும் சொல்லி விடுறதா? நீங்க பேசினதை திரும்ப நினைச்சு பார்க்கவே எனக்கு கூசுது. சரி நினைக்காத என்று திரும்பி படுத்தேன். இப்பன்னு பார்த்து அம்மா வேற மெட்ராஸுக்கு போயிட்டா, சித்தி பெண் கல்யாணத்துக்குன்னு. நாளைக்கு ராத்திரி அவ வர்ற மட்டுக்கும் ஒன்னும் வினையாகாம இருக்கணும் என்றாள் சரோஜா பெருமூச்சுடன். நான் பேசாமல் இருந்தேன்.
அம்மா இருந்திருந்தா இந்த கலாட்டாவே ஆகியிருக்காது என்றார். நான் சரோஜாவின் கையை பற்றி கொண்டேன். சரி, நீ படுத்துக்கோ, காத்தால நான் சரி பண்ணிக்கிறேன் எல்லாத்தையும் என்றேன். அப்பாவின் மூஞ்சியை பார்க்க சகிக்கலை. நீங்க காத்தால அவர்கிட்ட போய் சமாதானமா பேசி சரி பண்ணிடணும், சரியா என்றாள் சரோஜா. படுக்கையில் புரண்டேன். சரோஜா சொன்னது சரிதான். அம்மா இங்கே இருந்திருந்தால் இவ்வளவு கலாட்டா நடந்திருக்காது. அப்பாவின் கோபத்தை திசை திருப்பி நான் வந்த நேரத்துக்குள் அவரை தூங்க செய்திருப்பாள். அப்படியே அவர் நான் வந்த சமயத்துக்கு ஹாலில் இருந்திருந்தாலும் அவர் வாயிலிருந்த வார்த்தைகள் உருமாறி திசை மாறி வெளியே வந்து பறந்திருக்கும். அம்மாவிடம் அத்தகைய சூட்சமம் நிறைந்திருந்தது. எதிராளியிடமிருந்து எப்போதும் மரியாதையை வரவழைக்கும் தோற்றத்தையும் செயல்பாடுகளையும் கொண்டிருந்தார். காலையில் நான் எழுந்தபோது அப்பா வெளியே வாக்கிங் போயிருப்பதாக சரோஜா சொன்னார். அன்றைய தினசரியை மேய்ந்தேன். இருபத்தி ஆறு வருஷங்களுக்கு முன்பு போபாலில் பல்லாயிரக்கணக்கான ஜனங்களின் உயிரை குடித்த விஷவாயு வழக்கில் இரண்டு பேரை குற்றவாளி என கருதி இரண்டு வருஷ தண்டனையை நீதிமன்றம் அளித்ததாக முழு பக்க செய்தி. அன்றே கொல்லும் அரசனே இருபத்தி ஆறு வருஷங்கள் எடுத்துக்கொண்டால் நின்று கொள்ளும் தெய்வம் எத்தனை வருஷங்கள் எடுத்துக்கொள்ளுமோ என்று பேப்பரை விட்டறிந்தேன். பிறகு நான் குளித்து முடித்து சாப்பிட உட்காரும் போது டிரைவர் வந்து விட்டான். ஏழு ஆகியும் அப்பா வீடு வந்த பாடில்லை. நான் சீக்கிரம் ஆபீஸ் செல்ல வேண்டிய அவசியத்தை சரோஜாவிடம் கூறிவிட்டு கிளம்பினேன். ஆபீஸ் சென்றதும் வேலைகள் என்னை கபலீகரம் செய்துவிட்டன. போர்டு மீட்டிங் முடிந்து என் பாஸ் திரும்பி வந்து அன்று எல்லாம் நல்லபடியாக முடிந்ததென்று எனக்கு நன்றி சொல்லி விட்டு போன போதுதான் மதியானம் இரண்டரை மணி ஆகிவிட்டது. சாப்பிடும் போது வீட்டு ஞாபகம் வந்தது. சரோஜாவிற்கு செல்லுக்கு போன் அடித்தேன். விபரீதமாக அன்று எதுவும் நிகழவில்லை என்றும் அப்பா வழக்கம் போல குளித்து பூஜை பண்ணிவிட்டு அவளுடன் வழக்கம் போல சாப்பிடும்போது அரட்டை அடித்துவிட்டு வழக்கம் போல இடி நவ்வில் ஷேர் மார்க்கெட் பார்த்துவிட்டு வழக்கத்துக்கு விரோதமாக ஒன்றும் நடக்கலை, வெரி குட் என்றார். இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார் என்று கேட்டேன். தூங்கிட்டு இருக்கார். ஓகே, அதுவும் வழக்கம் போலதான் என்று சிரித்தேன். சரி, சாயந்தரம் பார்க்கலாம் என்று போனை கீழே வைத்தேன். அன்று மாலை நான் சீக்கிரம் வீட்டை அடைந்த போது அப்பா வீட்டில் இல்லை. ஜெயநகரில் இருக்கும் அவரது நண்பர் சதாசிவம் வந்து அவரது காரில் அழைத்துச் சென்றதாகவும் மறுநாள் திரும்புவார் என்றும் சரோஜா கூறினார். ஒருவேளை அப்பா என்னை தவிர்க்க முயல்கிறாரோ என்ற சந்தேகம் ஏற்பட்டது. அன்று இரவு ஸ்டேஷனுக்கு போய் அம்மாவை அழைத்து வந்தேன். நாங்கள் மூன்று பேரும் உட்கார்ந்து சாப்பிடும் போது அம்மா என்னை பார்த்து, நேற்றுக்கு என்ன நடந்தது என்று கேட்டாள். நான் திடுக்கிட்டு சரோஜாவை பார்த்தேன். அவளும் என்னை போலவே அதிர்ச்சியுடன் அம்மாவை பார்த்தாள். இன்னைக்கு காத்தால அப்பா என்னை கூப்பிட்டு பேசினார் என்றாள் அம்மா. முதல்ல இன்னைக்கு ராத்திரி தான் நான் திரும்பி வரப்போறேனே, அதுக்குள்ள என்ன அவசரம் டெலிஃபோனுக்குன்னு நினைச்சேன். அப்புறம் அவர் சொன்னதை கேட்டதும் சேன்னு ஆயிடுச்சு.
அம்மாவின் அந்த ச என்ற ஒரு வார்த்தை என்னை கடையனாக்கி தெரு மூலையில் தூக்கி எறிந்தாற் போல இருந்தது. அம்மா, நீங்க பெரியவா, ஒன்னும் சொல்லிடாதீங்க என்று சரோஜா நடுங்கும் குரலில் கூறியபடி அம்மாவை நெருங்கி அவள் கையை பிடித்து கொண்டாள். அட அசடே, நான் தான் குட்டிய தானே தூக்கி சாப்பிடுற பாம்பு மாதிரியா நான் இருக்கேன். நாங்க வளர்த்த பிள்ளை இவ்வளவு படிச்சிருக்கான், பெரிய உத்தியோகத்துல இருக்கான். இவன் வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வரலாமா? அப்ப நாங்க சரியா வர வளர்க்கலங்கிற மாதிரி தானே ஆயிடுறது. மனுஷன் ரொம்ப நொறுங்கி போயிட்டார். போன்ல அவர் குரலை கேட்க சகிக்கல, அழுதுடுவார் போல இருந்தது. நான் யாருக்குன்னு தாட்சணியம் பார்க்கறது? நான் பேசாமல் இருந்தேன். அப்பா மட்டும் என்னிடம் அந்த மாதிரி பேசாமல் இருந்திருந்தால் நான் ஏன் கட்டற்ற வார்த்தைகளை என் வாயிலிருந்து துப்பி இருக்கப் போகிறேன் என்று மனதோரத்தில் ஒரு முனகல் கேட்டது. சில வினாடிகள் மௌனத்தில் தத்தளித்தன. அம்மா, எங்களை மன்னிச்சிடுங்கோ என்றாள் சரோஜா. அம்மாவின் கை சரோஜாவின் தலையை தடவி கொடுத்தது. பின்பு அவள் என்னை கூர்ந்து பார்த்தாள். நான் அவள் பார்வையை சந்திக்க முடியாமல் தலையை குனிந்து கொண்டேன். சரி, சாப்பாட்டு கடையை முடிச்சுண்டு சீக்கிரம் படுத்துக்கலாம், எனக்கும் ஒரே டயர்டா இருக்கு என்று அம்மா எழுந்தாள். அன்றிரவு நான் தூங்க வெகு வெகு நேரம் ஆயிற்று. சரோஜாவும் ஒன்றும் பேசாமல் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தாள். அவள் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது? அவள் நடுக்கத்துடன் அம்மாவின் கையை பற்றி கொண்ட காட்சி நினைவுக்கு வந்தது. என்னை சங்கடப்படுத்தியது. அவள் அம்மாவிடம் கேட்ட மன்னிப்பை நான் கேட்கவில்லை என்று என் கூட பேசாமல் இருக்கிறாளா என்று, தானும் ஏதாவது பேசி என்னை துன்புறுத்த வேண்டாம் என்று எச்சரிக்கையுடன் பேசாமல் இருக்கிறாளா? மறுநாள் காலையில் வழக்கம் போல அலுவலகம் சென்றேன். பதினோரு மணி வாக்கில் சரோஜா போன் செய்து அப்பா திரும்ப வந்துவிட்டார் என்று தெரிவித்தார். எனக்குள் இனம் புரியாத நிம்மதி பரவியது போல உணர்ந்தேன். அன்று மாலை வீடு திரும்பிய போது அப்பா என்னை பார்த்து புன்னகை புரிந்தார். அம்மா உள்ளே இருந்து வந்து ஏதோ பேச்சை ஆரம்பித்து என்னையும் சரோஜாவையும் அப்பாவையும் இழுத்து விட்டதில் கொஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரியான சகஜ நிலைக்கு எல்லோரும் திரும்பிவிட்டார் போல இருந்தது. ஆனால் அந்த நிலை புயலுக்கு முன்பு வரும் அமைதி என்று அடுத்த நாள் மாலையில் தெரிந்தது. நான் அலுவலகத்திலிருந்து திரும்பி வரும்போது ஏழு மணி ஆகிவிட்டது. எல்லோரும் சாப்பிட்டு விட்டு ஹாலில் உட்கார்ந்த போது அப்பா என்னை பார்த்து, ராகவா, நாளைக்கு நானும் உங்க அம்மாவும் இங்கிருந்து கிளம்பி போலான்னு இருக்கோம் என்றார். நான் சரோஜாவை பார்த்து, நீ ஒன்னும் சொல்லலையே என்றேன். எனக்கே இப்பதான் தெரிகிறது என்று கண்ணை அகல விரித்தாள் சரோஜா. பிறகு அம்மா பக்கம் திரும்பி, அம்மா, நீங்க கூட ஒன்னும் சொல்லலையே இன்னைக்கு இதை பத்தி என்றாள். ராகவனும் வந்ததுக்கு அப்புறம் பேசலாமேனார் அப்பா. அதுதான் சொல்லல என்றாள். எந்த ஊருக்கு போறேன் என்று கேட்டாள் சரோஜா. மதுரைக்கு. என்னது மதுரைக்கா? ஆமா, அதுதானே என்னோட சொந்த ஊர், அங்கதானே என் சொந்த வீடு இருக்கு.
எனக்கு சுருக்கென்றது. எப்போ திரும்பி வருவேன் என்று கேட்டாள் சரோஜா. பார்க்கலாம், எப்போ விதிச்சிருக்கோ அப்ப வந்தா போச்சு என்று சிரித்தார் அப்பா. சரோஜா என்னை பார்த்து கண்ணால் விரட்டினாள். அம்மா, இப்ப மதுரைக்கு போய் என்ன பண்ணணும்? இங்க சரோஜாவுக்கு நீ இருக்கிறது பெரிய பலமா இருக்கு என்றேன். சரி, அப்ப நீ இங்கேயே இரு கல்யாணி, நான் மட்டும் கிளம்புறேன் என்று அம்மாவை பார்த்துவிட்டு எழுந்து கொண்டார் அப்பா. அவர் குரலில் தென்பட்ட நிர்தாட்சியம் என்னை உலுக்கியது. அம்மா என்னை துச்சமாக பார்ப்பது போலிருந்தது. எதுவும் பேசாமல் அவளும் எழுந்து கொண்டு அப்பாவுடன் அவர்களது அறைக்கு சென்றார்கள். சரோஜா என்னை பார்த்து, போய் அப்பா காலில் விழுந்து மன்னிச்சிட சொல்லுங்கோ, வீண் பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு தலைக்கு மேல வெள்ளம் போக விடாதீங்கோ என்று என்னை உலுக்கினாள். நீ சும்மா இரு, இந்த தப்ப நானா ஆரம்பிச்சேன். இது என்ன கோர்ட்டு விவகாரமா, வக்கீல் மாதிரி வாதாண்டிட்டு மல்லு கட்டுறதுக்கு? பெரியவா வயசுக்கும் அனுபவத்துக்கும் மரியாதைன்னு நினைச்சுக்கிட்டு போய் அப்பா கிட்ட பேசுங்கோ என்று அவள் சொன்னாள். நான் பதில் எதுவும் பேசாது எங்களது பெட்ரூமுக்கு சென்றேன். சரோஜா என்னை பின்தொடரவில்லை. மறுநாள் அவர்கள் கிளம்பி போய்விட்டார்கள். என்ன வாசல்ல உட்கார்ந்து தூங்குறியா என்று அம்மாவின் குரல் என்னை எழுப்பியது. ஏமா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு என்று எழுந்து கொண்டேன். இருவரும் உள்ளே சென்றோம். இன்னைக்கு யாரோ கிருஷ்ணனுக்கு வெண்ணெய் சாத்துறதா வேண்டிக்கிட்டாளாம். திரைய போட்டு அலங்காரம் பண்ணி தீபாராதனை காமிக்கிறதுக்கு கொஞ்ச நாளி ஆயிடுச்சு. நான் தட்டை எடுத்து வைத்து கொண்டேன். பரிமாறிக்கொண்டே, ராகவா, கிளம்பி வரச்ச கோயில் குருக்கள் சொன்னார், இங்க வசந்த் நகர்ல யாரோ ஆசிரமம் நடத்தி வராளாம். சின்ன வயசுல அனாதையாயிட்ட குழந்தைங்க, புருஷனை கைவிட்டு படிக்காத சின்ன பெண்கள், இவாளுக்கு எல்லாம் கைவேலை கத்து கொடுத்து வேலை வாங்கி கொடுத்து உதவுறாளாம். முடிஞ்சா பண உதவி பண்ணுங்கோன்னு சொன்னார். அதுக்கென்ன பேஷா பண்ணிட்டா போச்சு. அவ ஒத்துக்கிட்டானா வாரத்துல ரெண்டு மூணு நாளோ நான் அங்கே வந்து என்னால முடிஞ்சதை கத்து கொடுக்கறேன்னு சொன்னேன். அவருக்கு பரம சந்தோஷம் என்றாள் அம்மா. நான் அம்மாவை உற்று பார்த்தேன். நீ ஏன் அப்படி பார்க்கறேன்னு எனக்கு தெரியும். நாம கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். சொந்த பிள்ளைய விட்டுட்டு ஊருக்கு பண்றாளே என்ன கன்றாவின்னு தானே நினைக்கிற. அம்மா, நீ என் மேல இறக்க காமிக்கலன்னு நான் வருத்தப்படலை. ஏன்னா அதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறதே தப்பு என்றாள் அம்மா. இறக்கம்னு நினைச்சு நான் எதுவும் பண்றதில்ல. ஒவ்வொருத்தர் அவாவா புரிஞ்சுக்கிட்டதுக்கு ஏத்தாப்புல தான் செய்யறதுக்கு ஒரு பேர் கொடுத்துட்றா. நான் மன்னிப்பு கேட்கலன்னு உனக்கு கோபம் இல்லையா? ஒருத்தர் கோபத்துக்காகவோ தயவுக்காகவோ யாராவது மன்னிப்பு கேட்டா அதுல அர்த்தமே இல்லை. மன்னிப்பு கேட்கறது கேட்கிறவாளோட மனசுல இருந்து வரணும். மன்னிப்புங்கிறத யார் தப்பு செஞ்சாலோ அவாளே அதை பத்தி யோசிச்சு தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்கறதுல தான் அர்த்தம் இருக்கு. நான் பேசாமல் இருந்தேன். அப்பாவும் இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தார். நீ மன்னிப்பு கேட்டிருந்தா கூட அதை அவர் ஒத்துண்டு இருப்பாரோ என்னவோ. ஒரு தடவை சொன்னார், அவன் மனசுல இருந்துதான் ஒரு நாள் வார்த்தையா வந்து விழுந்ததுன்னு அதெல்லாம் பத்தி இப்போ பேசி என்ன? நீ சாப்பிடு, ஊருக்கு கிளம்ப டைம் ஆயிடுத்து என்றாள் அம்மா. நான் எழுந்து கையை அலம்பி கொண்டு வந்தேன். ஹாலில் இருந்த ஊஞ்சலில் என் கைப்பை இருந்தது. எடுத்துக்கொண்டேன். என்ன ஒரே கனமா இருக்கு என்றேன். சரோஜாவுக்கு பிடிச்ச ரவா லட்டு பண்ணி வச்சிருக்கேன், அப்படியே கொஞ்சம் திரட்டு பாலும் குழந்தைக்கு இருக்கட்டுமேனு பண்ணினேன் என்று அம்மா சிரித்தாள். நான் காலில் விழுந்து நமஸ்கரித்தேன். நானும் சரோஜாவும் குழந்தையும் தீர்க்காயுசுடன் இருக்க வேண்டும் என்று ஆசிர்வாதம் செய்தாள். பிறகு என் கைகளை பிடித்து கொண்டு ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சரோஜாவையும் குழந்தையும் அழைச்சிக்கிட்டு நீயும் லீவு போட்டுட்டு ஒரு மாசம் நிம்மதியா இங்க வந்து என் கூட இரு என்று இருக்கினாள். வெளியே போ என்று வாசலை காண்பித்த கைகளை எதற்காக இறுக பிடித்து கொண்டு மனதின் வலி உடம்பின் வலியை கீழிறங்கி கால்கள் இற்று விடுவது போல தடுமாறின.